நாம் வந்து இன்றைக்கி 6th சோஷியலில் வரலாறு என்றால் என்ன இந்த தலைப்பு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, பண்டைய இந்திய அரசர்களில் பேரு புகழும் பெற்ற அரசர் அசோகர் ஆவார். இவரது ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவியது. மூணாவது பாயிண்ட்டு, கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார் அசோகர். அதற்கு பிறகு புத்த சமயத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்புவதற்காக தன் வாழ்வையை அர்ப்பணித்தார். ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, கலிங்கத்து வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர் தான். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவர் அசோகரே ஆவார். இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆழக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரத்தான் கற்றூணில் உள்ள முத்திரையிலிருந்து பெறப்பட்டது. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்களான William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்று சான்றுகள் தான் மாமன்னர் அசோகரின் சிறப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு வந்தன. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, சார்லஸ் ஆலன் எனும் ஆங்கிலேய எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டார். அந்த நூலின் பெயர் Search for the India's Last Emperor. So இதுதான் இந்த வரலாறு என்றால் என்ன அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்கிற சில முக்கியமான பாயிண்ட்ஸு. ஸோ இதுக்கான மேலும் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ஃப்யூச்சரில் நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ இந்த pupilgrid.com அப்படின்றத வெப்சைட் போனீங்கன்னாக்கா உங்களுக்கான இந்த எல்லாமே இன்ஃபர்மேஷனுமே, அதாவது எல்லா லெசனுக்கான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ இது ஒன்று ஒன்று சில லெசனுக்குலாம் நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சூன் எல்லா லெசனுக்கும் நம்ம இதில் வந்து அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ இது நீங்கள் ஆப் வடிவில் நீங்கள் வேணும், இந்த லெசன் வந்து எல்லாமே உங்களுக்கு ஆப் வடிவில் வேணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்க்கான லிங்க் இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி, ஸோ அதுக்கான அந்த ஆப்பில் வந்து இந்த எல்லா லெசனுமே இங்கே இருக்கும். 6thலேருந்து 7th, 8th, 9th, 10th வரைக்கும். ப்ளஸ் வந்து இந்து எக்ஸாம், அதாவது ஹிந்து ரிலீஜியஸ் எக்ஸாமுக்கான அந்த பாயிண்ட்ஸும் வந்து அதில் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து இதில் படிக்கலாம். நன்றி.